Sri Kuberan T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ K S ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் முப்பதாம் தேதி முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுடைய கோல்சார பிரகாரம் மேஷ ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் சுக்கிர பகவான், கன்னியில் கேது, துலாத்தில் சூரியன் புதன் செவ்வாய், மகரத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா. இந்த வாரத்தில் பெயர்ச்சியாகக்கூடிய கிரகங்கள் பார்த்தேனால் புதன் ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கும் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு போகிறார். சுக்கிர பகவான் ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு சிம்மத்திலிருந்து கன்னிக்கு போகிறார். சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்கிற சந்திர பகவான் பரணி நட்சத்திரம் மேஷ ராசியிலிருந்து கர்க்கடகம் ஆயில்ய நட்சத்திரம் கடக ராசி வரலும் போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய நல்ல சுப நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா முப்பதாம் தேதி அன்னைக்கே வந்து கார்த்திகை விரதம், அதாவது கிருத்திகா நட்சத்திரம் வருது, அதனால விரதம். கிருத்திகா நட்சத்திரத்துக்கு விரதம் இருக்கிறவாள்லாம் வந்து அன்னைக்கு விரதம் இருக்கணும். குழந்தை பேருக்குன்னு விரதம் இருக்கிறவா, எதிரிகளால் தொல்லை இருக்கிறவா, பிரச்சனைகள் பணத்தினால் வர்றது, உடல் நலத்தில் குன்றி இருக்கிறவா, இவாள்லாம் வந்து முருகப்பெருமானை நோக்கி அன்னைக்கு விரதம் இருந்து கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதியை முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு அதற்கு பிறகு முருகப்பெருமானுக்கு வந்து உண்டான அந்த பால் பழம் அதெல்லாம் வந்து இது கொடுத்துட்டு பிரசாதமாக இது பண்ணி அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சாயந்தரம் இந்த விரதத்தை முடிப்பாள். ஒன்றாம் தேதி அன்னைக்கு சதுர்த்தி, அதாவது தேய்பிறை சதுர்த்தி. ஏன்னா பௌர்ணமி வந்துடுத்து, பௌர்ணமிக்கு அப்புறம் வரக்கூடிய தேய்பிறை இதெல்லாம் சதுர்த்தி நாலாம் நாள் விநாயகரை போய் சுற்றிட்டு விநாயகருக்கு வந்து ஒரு ஒம்பது தோப்புக்கரணம் போட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வர்றதன் மூலியமாக எந்த ஒரு தோஷமாக இருந்தாலும் போயிடும். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்குது. அந்த சதுர்த்தியில் மட்டும் விநாயகர் பெருமானை வந்து கண்டிப்பாக ஒம்பது தரம் வலம் வாங்கும், ஒம்பது தோப்புக்கரணம் போடுங்க, கம்பல்சரியாக பண்ணுங்க. அது வந்து மினிமம் வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டே வாங்க. ஒரு வருஷத்துக்கு வந்து இருபத்தி நாலு இல்லைன்னா இருபத்தஞ்சு வரும். அதாவது ஒரு வருஷம் இருபத்தி நாலு வந்தால் அடுத்த வருஷம் இருபத்தஞ்சு வரும். கண்டிப்பாக பண்ணிட்டே வாங்க. எது நினச்சி பண்ணுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். மூணாம் தேதி அன்னைக்கு சஷ்டி விரதம், சஷ்டி வருது, அதுவும் முருகப்பெருமானை நோக்கி பண்ணுறது. ஆனால் அது எக்ஸ்க்ளூசிவாக வந்து குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்திக்காக பண்ணக்கூடிய விஷயமாக இந்த சஷ்டி விரதம் சொல்றோம். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் நிரம்பும்ன்றது ஒரு பழமொழி. அதனால வந்து சஷ்டியில் விரதம் இருக்கிறவாளுக்கு கண்டிப்பாக வந்து குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அப்படின்றதும் சொல்றோம். சரி, இந்த வாரம் யார் யாருக்கு சந்திராஷ்டம காலம்னு பார்த்தோமே, ஏன்னா சந்திர பகவான் மேஷத்திலிருந்து கடகம் வரலும் போறதுனால கன்னியா ராசிக்கு சந்திராஷ்டம காலம் இருக்கு. துலா ராசிக்கு, விருச்சிக ராசிக்கு மற்றும் தனுசு ராசிக்கு சந்திராஷ்டம காலங்கள் இருக்கு. இந்த வாரம் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்றோம். புதிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். வெளிநாடு வெளியூர் மாநில பிரயாணங்கள் வேண்டாம், நல்லது இல்லை. அதனால ஒருவேளை போக வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாலும் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு டம்ளர் பானகம் பண்ணி பெருமாளுக்கு வச்சுட்டு போங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் வரும், தடைகள் விலகும். சரி, என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயிட்டு இருக்கும். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth கொடுங்க. இந்த டைம் டேட் ஆஃப் பர்த்தில் உங்களுடைய டைம் கரெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்குண்டான தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை பார்த்து இன்றைய கோல்சார வகையில் உங்களுக்கு என்ன பலன் இருக்குன்றதை பார்த்து பிரச்சனைகள் என்னன்றதை ஐடென்டிஃபை பண்ணி அதற்குண்டான எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். இப்போ ஒரு ஒரு ராசியா முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக. கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சந்திர பகவான், அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதியிலிருந்து அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலும் உண்டான வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான், ஏழாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கார். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் வந்து ஒன்னாம் தேதி அன்னைக்கு நீச்சப்பட்டு போயிடுறார், மூணாம் இடத்துக்கு போயிடுறார், மறைவு ஸ்தானத்துக்கு. அதை தவிர புத பகவானும் வந்து மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானாதிபதி வந்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு போறார். இந்த வாரத்துல ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு என்னன்னா புத பகவான் அஞ்சாம் இடத்துக்கு போறது நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். தனித்த புதனாக இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு நல்ல ஏற்றம் கொடுப்பார். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். அதனால வந்து மூன்றுக்கு மூன்றுன்னு சொல்றதுனால முயற்சி ஸ்தானத்துல போய் முயற்சி ஸ்தானாதிபதி முயற்சி ஸ்தானத்திற்கு மூன்றாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி பெறும். முயற்சின்னா என்ன? அதாவது ஏதாவது வேலைக்கு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு வேலையில் ஏதாவது வந்து ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணுறீங்க, அந்த ப்ராஜெக்டில் வந்து நிச்சயமாக சக்ஸஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. சடனாக வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஏதாவது பணத்தின் மூலியமாக ஒரு ஏற்றம் பார்க்கணும், இன்வெஸ்ட்மெண்ட் போடுறீங்க ஒரு தொழிலில், நிச்சயமாக ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சந்திர பகவான் பத்தாம் இடத்துல குரு சந்திர யோகத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். முப்பதாம் தேதி மத்தியானம் வந்து ஒரு பன்னெண்டரை மணி வரலும் இந்த பத்தாம் இடத்துல இருக்கார். அதற்கு பிறகு வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு போகிறார். பத்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கும் பொழுது தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதுவும் இந்த கடராசி கடகராசிக்காரர்களில் அதிவேகமாக செயல்படக்கூடிய, அதாவது இந்த டிரைவர்ஸு, அதாவது அக்யூரசியும் அதிவேகமாகவும் செயல்படக்கூடியவர்களாகவே இந்த சந்திர சந்திர பகவானின் ராசியான கடகராசியில் இருப்பாங்க. அவர்கள் வந்து இந்த டிரைவர்ஸு, அதை தவிர வந்து இந்த இந்த வேன் டிரைவர்ஸு, கேப் டிரைவர்ஸு, அதை தவிர வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ஃபுட்டு கொண்டு போய் கொடுக்குறவங்க, அதை தவிர வந்து ஃபுட்டு எல்லாம் வந்து இந்த ஷார்ட் லிவிங்னு சொல்லக்கூடியது, அதாவது எளிதில் அழுகக்கூடிய பொருட்கள்னு சொல்லக்கூடிய காய்கறி மற்றும் இதர பழங்கள் இதெல்லாம் விற்கிறவங்க, பால் இந்த மாதிரியான விஷயங்கள் விற்கிறவா, இவாளுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமைய போகிறது. ஸ்வீட்ஸு, தண்ணீர் பாற்று ஸ்வீட்ஸு, தண்ணீரோட சர்க்கரை கலந்த ஸ்வீட்ஸு, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் நிச்சயமாக அமைய போகிறது. பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள் எல்லாமே பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா பதினொன்றாம் இடத்துல ராசிநாதனே போயிருக்கார். அதாவது முப்பதாம் தேதி மத்தியானத்திலிருந்து ஒன்றாம் தேதி கா அதாவது சாயந்தரம் ஒரு ஏழரை மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா நீங்கள் நினைத்தது அனைத்தும் வெற்றி அடையும். ஏன்னா பதினொன்றாம் இடத்துல ராசிநாதன் இருக்கிறதும் அதுவும் சந்திர பகவானே இருக்கிறது பெரிய விசேஷம். ஏன்னா சந்திர பகவான் உச்சம் பெற்று போகிற இடம் வந்து பதினொன்றாம் இடம் உங்களுக்கு. அதனால் வந்து தொழிலில் அபரிமிதமான லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து சந்திர பகவான் போகிறார். அது வந்து ஒன்றாம் தேதி சாயந்தரத்திலிருந்து நாலாம் தேதி கார்த்தால ஒரு நாலரை மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் வந்து ராசிநாதனே பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு மனசுக்குள்ள ஒரு சின்ன கலக்கம் இருக்கும், ஒரு சிறிய பயம் இருக்கும். ஏன்னா சனி பகவானும் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டு அது வருமா வருமானு ஒரு பதட்டத்தோடு இருப்பீங்க. அதாவது ஏதாவது வந்து வாங்கி வச்சுருப்பீங்க, அது நல்லபடியாக வியாபாரம் ஆகுமான்னு பார்ப்பீங்க. இல்லை ஏதாவது ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பீங்க, அது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருப்பீங்க. இதெல்லாம் வந்து ஒரு பதட்டத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஒன்றாம் தேதியிலிருந்து நாலாம் தேதி வரலும் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே வந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வெற்றிகள் அனைத்தும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது வந்து நாலாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதி கார்த்தால வரலும் அவர் இருக்கார். இந்த காலகட்டத்தில் சனி பகவானும் ஆட்சி பெற்று இருக்கிறதுனாலையும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர பார்த்தோம்னா சனி பகவான் வக்கரகதியிலிருந்து நிவர்த்தி ஆயிடுறார். அதனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் நிச்சயமாக இருக்கு. புனர்ப்பு யோகம் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய யோகமாக இந்த வாரம் அமைய போகிறது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் கன்னியாகுமரி போய் கன்னியாகுமரி அம்மனை போய் ஒரு தரம் சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுக்கு நிச்சயமாக வரும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.